ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Honda Amaze petrol variant car. இது வந்து சிட்டி டிரைவில் ஓட்ட முடியல, ரொம்ப கிளச் ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து நம்ம என்னென்ன ஸ்பேர்ஸ் மாற்ற போகிறோம், எதனால் அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் நிறையா இருக்கும்.
இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலாயிரத்தி சம்திங் கிலோமீட்டர் தான் ஓடி இருந்துச்சு. நம்மளுக்கு என்ன எதுக்காண்டி இவ்வளோ வேகமாக கிளச்சு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கார் தான் வச்சுருந்தாங்க. இப்போ அதிலிருந்து மேனுவலுக்கு மாறி இருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு டிரைவிங் வந்து ச கரெக்டாக வந்து செட் ஆகலை. அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஆயிருக்கு. அதாவது இந்த டைமிங்க்கு கரெக்டாக நம்ம கிளச்சு ப்ரெஸ் பண்ணி போகிறது, ஃபஸ்ட்லேருந்து செகண்ட் கியர் மாற்றும் போது, செகண்ட்லேருந்து ஃபஸ்ட்டுக்கு மாற்றும் போது இப்படி டவுன் பண்ணி கரெக்டாக மாற்றணும். ஒரு இடத்துலேருந்து நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஏதாவது மூவ் பண்ணணும். மேக்ஸிமம் என்ன செய்கிறாங்க, ஒரு சிலர் வந்து செகண்ட் கியரில் போட்டு மூவ் ஆகுதில்லை அப்படின்னு சொல்லி மூ மூவ் பண்ணுவாங்க. அப்படின்றப்ப எக்ஸ்ட்ரா வந்து நம்ம டார்க் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் ஆக்சிலேட்டர் வந்து நம்ம அதிகமாக கொடுத்து கிளச்சிலேருந்து ஆஃப் கிளச்சிலேருந்து கால் எடுப்போம். இதனால் ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு கிளச்சு வந்து ஸ்லிப்பேஜ் வந்து ஓவர் ஆகும். ஓவர் ஆகும்போது சுற்றி இருக்கிற மெட்டல் பார்ட் தான் எல்லாமே. அதனால் ஹீட் ஆகி தான் உங்களுக்கு இந்த கிளச்சு ஹார்ட் ஆகிறதுக்கு காரணமாகும். ஆனால் கிளச்சு பிளேட் மேக்ஸிமம் இந்த வண்டியில் போயிருக்க வாய்ப்பு, உள் பக்கத்தில் இருக்க கிளச்சு கழட்டி பார்த்தா தெரியும் உங்களுக்கு கிளச்சு பிளேட்டு வந்து இந்த அளவுக்கு தேய்மானம் வந்து ஆயிருக்காது. நிறைய பேர் கிளச்சு மாற்றுறதுக்கு என்ன செய்யலாம், எப்படி எதுக்கு இவ்வளோ ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி வீடியோ பண்ணணும் அப்படின்றது. கிளச்சு பிளேட்டு இந்த மாதிரி கவர் அசம்பிளிலாம் மாற்றணும் அப்படின்னா கம்பல்சரி எந்த ஒரு வண்டியாக இருந்தாலும் கியர் பாக்ஸை இறக்காமல் மாற்றவே முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில வண்டியில் வந்து இப்படி ஈஸியாக கியர் பாக்ஸ் வந்து கொஞ்சம் இறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒரு சில வண்டி front wheel drive, four wheel drive எல்லாம் சேர்ந்து இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வண்டிகளில் வந்து உங்களுக்கு சர்ஃப்ரேம் கீழே வந்து இருக்கும். ஸ்டேரிங் பாக்ஸ் அசம்பிளி காலம் எல்லாமே அந்த சர்ஃப்ரேம் அசம்பிளி கலட்டி எடுத்து மாற்றுற மாதிரி நிறையா வண்டி இருக்கும். அதுக்கு வந்து இதை விட கொஞ்சம் லேபர் காஸ்ட்டும் கூட ஆகும், டைமும் கூட ஆகும். இதில் பார்த்தீங்களா, இப்போ கழட்டி எடுத்துட்டோம் நம்ம கியர் பாக்ஸ். அந்த இடம் எவ்வளோ துரு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. வந்து வண்டியின் ரொம்பவும் ஓட்டம் கிடையாது. ஓட்டம் கிடையாமல் இருந்தாலும் இந்த மாதிரி துரு பிடிக்கும். மெயின் ரீசனேவும் இதில் வந்து இந்த ஃப்ளைவீல் தான். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது. அந்த மாதிரி ஃப்ளைவீல் வந்து ப்ரௌன் கலரில் ஆகக்கூடாது. காரணம் வந்து அது வந்து நல்லா கிளச் ஆஃப் கிளச்லேயே ஓட்டினதுனால உங்களுக்கு இதாகிடுச்சு. கிளச்சு பிளேட் வந்து அந்த அளவுக்கு தேய்மானமே ஆகலை. ஓகேங்களா. நம்ம வந்து கிளச்சு பிளேட் எல்லாமே வாங்கிட்டோம். இது full and full Honda original தான். வந்து கஸ்டமர் சைடே அவங்கள சப்ளை பண்ணிட்டாங்க. ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம தான் அதான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குது. அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா அந்த கொஞ்சம் ஓடி ஓடி இருக்கனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. இந்த ஃப்ளைவீல் தான் மெயினாக வந்து இந்த வண்டியிலேயே கம்ப்ளைண்ட். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வலுவழுப்பாக இருக்குல்ல, அந்த அளவுக்கு வலுவழுப்பாக ஆகக்கூடாது. அது வந்து கொஞ்சம் சொரசொரப்பு தன்மையாக இருக்கணும். சொரசொரப்பு தன்மையாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஸ்லிப்பேஜ் ஆகாது. ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி ஓட்டுறதுனால எப்படி மின்னுது பார்த்தீங்களா. அந்த இடம் வந்து பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி வந்து மின்ன ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளைவீல் மேலே தான் இந்த கிளச்சு பிளேட் வந்து இப்படி தான் உட்காரும். வெளியே உங்களுக்கு ஈஸியாக புரியுதுக்காண்டி இந்த அளவுக்கு தான் ஓடணும். இப்போ இப்போ ஈஸியாக வலிக்கிட்டு சுற்றுது பார்த்தீங்க, அப்படி சுற்றக்கூடாது. இதுக்கு மேலே வந்து இந்த கவர் அவசரம் உட்காந்து ரெண்டு ஹோல் நட்டு போட்டு தான் மாட்டியிருப்போம். இப்போ நம்ம வலுவலுப்பாக அப்படி இருக்க போய் என்னாகும், கரெக்டாக உங்களுக்கு அந்த டார்க் வந்து இன்ஜினில் இருந்து கியர் பாக்ஸுக்கு வந்து போகாது. நம்ம ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி ஓட்டும் போது இப்போ வந்து ரேசிங் கம்ப்ளைண்ட் கிடையாது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு கிளச்சு வந்து ஸ்லிப்பேஜ் ஆயிரும். இப்போ வந்து அந்த ஃப்ளைவில் எப்படி சர்ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, இப்படி தான் வந்து இருக்கணும். ஓஇஏ வந்து இப்படி தான் இருக்கும், பளபளன்னு இருக்கும். கம்பெனிஸ் போனால் இது ஃபுல்லாக நீங்கள் ரீப்ளேஸ் தான் பண்ணலாம் பண்ணிடுவாங்க, ஒர்க் வந்து பண்ண மாட்டாங்க. அதனால் கஸ்டமர் கேட்டாங்க ரீப்ளேஸ் பண்ணாலும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை, நம்ம வந்து ஒர்க் பண்ணி போட்டாலே போதும். அதனால் மைல்டாக ரொம்ப மைல்டாக வந்து அது ட்ரூ பண்ணி எடுத்தாலே போதும். எடுத்துகிட்டு நம்ம கிளச்சு பிளேட்டு கவர் அசம்பிளி வந்து மாட்டிடுறோம். இந்த கிளச்சு பிளேட்டு கவர் அசம்பிளி மாட்டும் போது வந்து கரெக்டாக சென்ட்ரு பொசிஷன் இருக்குது. இது வந்து ஸ்பெஷல் டூல்ஸ் போட்டு தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து மாட்டணும். உள்ளே இருக்கிற அந்த பிளேட்டு கீழே கொஞ்சம் இறங்கிருச்சு அப்படின்னாலும் கியர் பாக்ஸ் வந்து கரெக்டாக உள்ளே செட் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லும் வந்து கியர் பாக்ஸ் எல்லாமே செட் பண்ணி வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாமே ஃபினிஷிங் எல்லாம் முடிய போது நம்ம சஸ்பென்ஷன் எப்படி எப்படி கலட்டணுமோ அதே மாதிரி கழட்டிட்டு ஆயில் கியர் ஆயில் மெயினாக வந்து எப்படி கலட்டணுமோ அதே மாதிரி கியர் ஆயில் ஊற்றிடணும். ஓகேங்களா? கியர் ஆயில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இதனால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிரைவிங் வந்து ஆஃப் கிளச்சில் ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கிளச்சு வந்து போக தான் செய்யும், அது புது காராக இருந்தாலும் சரி. அதனால் வந்து கரெக்டான முறையில் வந்து நீங்கள் அந்த கிளச்சை ஃபுல்லாக மிதிச்சு போடுறதா என்னை பொறுத்த நாளைக்கு ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக ஆகிட்டா கூட பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தெரியும் அந்த டூ வீலர் மாதிரி உங்களுக்கு ஓட்ட ஈஸியாக வந்துருச்சுன்னா பண்ணலாம். அது வரைக்கும் நல்லா சேஃப்டியாக ஓட்டுங்க.
நம்மளோட ஒர்க் இந்த காரில் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் SUBSCRIBE பண்ணலாம், SUBSCRIBE பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து உங்களை ஈஸியாக வந்து ரீச் ஆகும். ஓகே, பாய்.